சிந்தைகள் வார்த்தைக்கு நேராக, வசனத்துக்கு நேராக, ஜீவனுக்கு நேராக இருக்கட்டும். ஒன்னு சாமுவேல் பதினெட்டு பதினாலுல தாவீது தன் செயல்களில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு இருந்தார். அதே போல யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான், கர்த்தர் அவனோடு இருந்தார். அதே போல இது பழைய ஏற்பாடு, தாவீது காலம், யோசேப்பு காலம் பழைய ஏற்பாடு. நம்மோடு அப்படின்னு யோசிக்கும் பொழுது தேவன் நம்மோடு இருக்கிறார், அவர் இம்மானுவேலர். நம்முடைய செய்கைகளிலே கர்த்தர் நம்மோடு இருந்தார், நாமும் புத்திமானாக இருப்போம். அப்ப தாவீது காரிய சமர்த்தனாக இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, அவன் புத்திமானாய் நடந்து கொண்டான். என்ன பேசுறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிற காரியங்கள்ல, ஏன்னா நல்லா கவனிங்க, நீங்க ஒரு முதலாளி கீழே வேலை செய்யலாம், ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யலாம், ஒரு எங்க வேணாலும் வேலை செய்யலாம். ஆனா பாருங்க, தகப்பனை போல உங்க முதலாளி கிடையாது. உங்க முதலாளி நீங்க எப்ப சறுக்குவீங்கன்னு காத்து கொண்டிருப்பான். ஆனா தகப்பன் நீங்க எப்ப சறுக்கி விழுந்தாலும் தூக்குவதிலே அதுல கவனமா இருப்பாரு. ஆனா முதலாளி, எந்த தகப்பனும் தான் பிள்ளை தன்னை விட மேல வரணும்னு ஆசைப்படுவான். ஆனா முதலாளி, எந்த முதலாளியும் தன்னை விட ஒருவன் மேல வரணும்னு ஆசைப்படவே மாட்டான். சரிங்களா? அப்ப நாம் சறுக்காதபடி விழாதபடி இருக்கணும்னா கர்த்தராகிய கண்மலையின் மேலே நம்முடைய ஜீவியத்தை கட்டணும். சரிங்களா? அப்ப தாவீது தன் செயலெல்லாம் புத்திமான நடந்தான். ஏன் தாவீது நடந்தான்னா, அவன் யார்கிட்ட வேலை பார்த்தான்? சவுல்கிட்ட வேலை பார்க்கறத பார்க்கலாம். சவுல் வந்து தாவீதை காய் மகாராமாக பார்த்தான். அப்ப பதினெட்டு பதினஞ்சுல அடுத்த வசனம் போட்டிருக்கும், தாவீது மகா புத்திமானாய் நடக்கிறதை கண்டு சவுல் அவனுக்கு பயந்திருந்தான். அப்ப நாம் எந்த ஒரு செய்கையிலையும் நம்மளுடைய செய்கையில் அடுத்தவங்களுக்கு குறையா பற்றக்கூடாது. சரிங்களா? முடிந்த அளவுக்கு நாம் அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். ஒரு ஒரு தண்ணீர் உள்ள இடத்துல ஆழம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எந்த புத்திசாலியுமே எந்த புத்திமானுமே ரெண்டு காலையும் டைரக்டா ஒரே நேரத்தில் உள்ள விட மாட்டான். ஒரு காலை விட்டு ஆழம் பார்ப்பான், அடுத்ததான் ரெண்டு காலை விடுவான். சரிங்களா? அப்ப நாம் புத்திமானா நடக்கிறோம்னா ஒரு காரியத்தின் துவக்கம் என்ன, அது எப்படி இருக்கிறது, நமக்கு முன்னோர்கள் இதை எப்படி செய்தாங்க, நமக்குள்ள சீனியர்கள் இந்த காரியத்தை எப்படி செஞ்சாங்க, அதை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தாவீது தன் செய்கையில் எல்லாம் புத்திமானா நடந்தான். நம்ம ஒரு காரியம் செய்யறோம்னா அதில் நம்முடைய புத்தி எப்படி வெளிப்படுது, அதை மற்றவர்கள் பார்க்குறாங்க. நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, மற்றவங்க பார்க்குறாங்க. ஏன்னா சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறான். நம்முடைய அறிவீனங்களிலே, நம்முடைய புத்தி இனங்களிலே அந்த பாருங்க குற்றங்கள் நிறைய ஒளிந்திருக்கும். அதிலிருந்து நம்மை குற்றம் கண்டுபிடிக்க சாத்தானானவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்ப நாம் நம்முடைய செய்கைகளிலெல்லாம் புத்திமானாக நடந்து கொள்ள வேண்டும்.